வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
பரமசிவன்.
ஓய்.
தில்லையிலே நடினம் புரிந்த திருபுரத்தை தான் எரித்தேன். தில்லையிலே நடினம் புரிந்த திருபுரத்தை தான் எரித்தேன்.
பரமசிவன் பரமசிவன்
ஓரிடத்தில் ஒரு எந்தவராம் பரமசிவன் பரமசிவன் உலகமெங்கோ படியளப்பவராம். தில்லையிலே நடினம் புரிந்த திருபுரத்தை தான் எரித்தேன். தில்லையிலே நடினம் புரிந்த திருபுரத்தை தான் எரித்தேன். அல்லி வீர பார்வதிக்கு நான்கு வேதம் தந்தலோலன். கட்டி கட்டால் நீரணிஞ்சி காவி உடையும் தான் அணிஞ்சி. அல்லி வீர பார்வதிக்கு நான்கு வேதம் தந்தலோலன்.
ஓ
இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க,
அப்படி அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன?
அருமையான சிவபுராணத்திலே ஒரு பாகமாகிய கருமாரியம்மன் பிறப்பு, கபாலசூரன் வதை.
காவலா, ஒரு தேன் ஏடையில் எத்தனை துவாரங்கள் உள்ளது?
ஓய், ஆ என்னது?
ஒரு தேன் கூட்டில் எத்தனை துவாரங்கள் உள்ளது?
எண்ணற்ற தோரம்.
எண்ணற்ற துவாரங்கள்.
எண்ணற்ற துவாரங்கள்.
ஆ
அதே போல இந்த சிவபுராணத்தில் எண்ணற்ற துவாரங்கள்.
ஆ ஆ ஆ ஒரு துளி.
அதில் ஒரு துவாரன் ஒரு துளி. சரியா? ஆமா, ஒரு துளி இது நடத்தக்கூடிய நாடகம் கருமாரியம்மன் பிறப்பி இல்லை என் கபாலசூரன் வதை என்னும் இந்நாடகத்தில் நான் யாராக வந்திருக்கிறேன்?
ஆ ஆ ஆ வதை ஆ யாரு?
எமது பெயர் என்ன?
என்ன?
ஆகட்டும்.
ஓட்டு
ஏண்டா ஆதி கைலாசவாசன் வந்து சபைய நாடி ஏண்டா ஆதி கைலாசன் நானே கண்ணப்பா பிராட்டிக்குமே கண் கொடுத்த காலத்தீரன்.
போடே போடே போடே
கண்ணப்பா பிராட்டிக்குமே கண் கொடுத்த காலத்தீரன். தேவாதி தேவரெல்லாம் இறைவன் பெயர்ந்தோரே ஆதி கைலாசநாதன். காவலா,
சாமி.
இன்னும் கைலாயத்தை பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய கைலங்கிரிநாதன் திருநீலகண்டன்,
ஆ ஆ ஆ
திருநீலகண்டன் பரமேச வாசன், உலக எண்பத்தி நான்கு ஜீவ பேதங்களுக்கும் படியடக்கக்கூடிய பரமசிவன் பரமகர்த்தா
கண்டன் ஆ ஆ ஆ ஓ, உன் பேரு?
என்னுடைய பெயர்.
ஆ
இன்னும் என்ன கேட்கிறாய்?
ஏங்க ஈஜி பட்டியில் இருக்கிற அப்படியாங்க கர்த்தா?
உண்டி
ஆ
உலக எண்பத்தி நான்கு ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கக்கூடிய பரமசிவன்டா.
ஆ ஓ, நீங்க தான் தினந்தோறும் படி அளக்குறீங்க.
ஆமா
நீங்க இல்லைன்னா நாங்க சோத்துக்கே தான் இருப்போம்.
ஆமா, நானே.
அப்படி சொன்னது யாரு? நாங்க ஏரி வேலை செஞ்சு கூட சம்பாதிச்சுக்குவோம்.
அந்த வேலை கொடுப்பதும் நானே.
ஆ
அந்த வேலை கொடுப்பதும் நானே.
ஆ எப்படி எப்படி?
அந்த வேலை கொடுப்பதும் நானே.
ஓ, கடவுள் கொடுத்த வேலையை தான் நாங்க செய்யறோம்.
ஆமா.
இல்லைன்னா சோத்துக்கு ராத்திரி தான் அடிக்கணும்.
ஆமா.
சரி சரி.
கவலா, ஒருவருக்கு இன்னைக்கு என்ன நடக்கும் என்று நான் படியளந்தா தான் உண்டு.
ஓய், ஆ ஆ ஆ
அவர் அவர் என்னப்படி நான் படியளப்பேன்.
ஏய் கடவுளா,
ஓ
ஓய்,
நாங்க விடி விடி கூத்தாடிவிட்டு இங்க இருந்து சம்பளம் வாங்கிட்டு போய் நாங்க அரிசி பருப்பு வாங்கிட்டுங்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆ
நீ என்ன படி அளக்குற எங்களுக்கு?
பழைய சோறா இருந்தாலும் கரைச்சு குடிக்கிறோம். நீயா படி அளக்குற எங்களுக்கு?
அந்த பழைய சோறு மிச்சம் வைக்கிறது நான் தான்.
வாங்க வாங்க, நீட்டாக போட்டு கொடுத்துடலாம்.
அது இல்லைனாலும் ரேஷன் ரேஷன் கடையில
ஆ
வாங்க, நீட்டாக பிட்டு பிட்டாக போட்டுடலாங்க.
ரெண்டு ரூபா அரிசி இலவசமா போடுறாங்க கவர்மெண்ட்டுக்கு.
நீட்டாக உங்கள் தர்பார் போட்டு நாலு கால் போடலாம்.
உனக்கெல்லாம் கிணறு எங்கடா இருக்குது?
சேகர் வாத்தியார் போட்டு உங்கள் நம்பரு, அப்புறம் மற்றவங்க எல்லாருக்கும் போட்டு எல்லாத்துலேயுமே உங்கள் நம்பர் தான்.
உனக்கெல்லாம் குட்டை கிணறு இல்ல.
ஆமாம், அந்த நம்பரு, இந்த நம்பர் மட்டும்.
ம்
காவலா,
மேலே இருக்கிற நம்பர்
ஓய்,
ஆ, இந்த நம்பரில் விட்டுரு.
அப்படி இரண்டாயிரத்தி
ஆ
உங்களுக்கு மட்டும்.
பதினோரு நேத்திரம் படைத்த
ஓகே.
ஆ ஆ
பரமசிவன் என்ன என்ன கேட்கிற
ஏழுமலைங்க யார்? கீழே ஏழுமலை இருக்கீங்க.
ஏங்க பரம
கேள்.
சின்ன பையன்
கடவுள்னு சொல்றீங்களே
ஆமா.
உங்கள் பையன் உங்கள் பையனா?
ராஜாமி, இன்னும்
ம்
என்ன வயசில் வருவார்?
ஒண்ணு விட்டுட்டீங்களா?
பொண்ணு
என்ன?
ஒன்று சேர்த்து சொன்னீங்கன்னா நான் அதில் வந்துடுவேன்.
சூப்பராக இருக்குது பாரு.
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த பரமசிவன் உலக
ஆ
இந்த பிரம் பிரம்மாசம் போட்டவங்க யார்?
எண்பத்தி நான்கு ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கக்கூடிய பரமசிவன் தான்.
எங்கள் பையன். உங்கள் பையனா?
ஓ, இரண்டாயிரம் நேரத்தில் படித்த
பெரிய பையனா? சூப்பராக இருக்குது.
இரண்டாயிரம் இல்லை, இரண்டாயிரத்தி பதினொன்று
நல்லா
இரண்டாயிரத்தி பதினொன்னு
சரியாக சொல்.
லுக்கு பவர் நல்லா இருக்கும்.
இரண்டாயிரத்தி பதினொன்னு.
ம்
எக்கச்சக்க மேடா கூடம் ஏதாவது இருந்தால் உனக்கு
ஆ
பொண்ணு வயசு வர பையன் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
பெருத்ததோர் சாபத்தை தந்து விடுண்டா மகனே.
என்ன சாபம் கொடுப்பேன்?
அந்த பையன் சூப்பர்,
மயிர் சாபம்.
ம்
நல்லா சூப்பராக இருக்கு.
என்ன சாமி சாபம் கொடுப்பேன்?
உன்னை பெரும் பாறாங்கல்லாக சபிக்கிறேன், பிடி சாபத்தை.
அந்த பெரிய பையனா?
நான் பிய்ய பேடு தொடச்சு போயிடுவேன்.
இந்த பையன் இந்த பையன்
இதான் நம்ம
உன்னை நெருப்பாக திட்டிக்கிறேன்.
நான் மூத்திர விட்டு அழிப்பேன்.
உன்னை ஒரு பொட்ட கழுதையாக திட்டிக்கிறேன். பிடா சாபத்தை.
ஐயோ சாமி, கடவுளே கடவுளே கடவுளே, உன் பாதம் எங்க இருக்குது?
எங்க தம்பி பேர் என்ன?
தொலைவு
யா சாமி,
ஏன் சூப்பராக இருக்குது,
என்ன?
எந்த சாபத்தை கொடுத்தாலும் கொடு சாமி, இந்த நல்லூர்கார சாபத்தை மட்டும் கொடுக்காத சாமி.
ஏன் சூப்பராக இருக்குது. நல்லா தக்கா பாய்க்குங்க. கதையெல்லாம் கேட்டுக்க எப்படிங்க?
நல்லூர்கார சாபமா?
பரவாயில்ல.
ஆ, பொட்டை சாபம்.
நாலரை கால ஜீவனா
ஏன், என்ன காரணம்?
நாலரை கால் ஜீவங்கிட்ட படாத வசப்படணும்.
யூடியூப்பில் உங்கள் சேனல் பார்ப்பீங்களா?
படாத சித்திரவதை பட்டி கருங்குருவி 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 மண்ணுக்கு எலி நக்கி இப்படி புட்டுக்குன்னு புட்டிட்டு போகுது.
Therukoothu:Mohan பார்த்துருக்கீங்களா? அதான் அதான்.
அது மாதிரி தான்.
காவலா,
ஓய்,
ம்
ஊரெல்லாம் சுத்தாதே, என் பின்னாடி வா, நான் கூட்டு போறேன் உன்னை.
வந்துட்டுமா?
வந்துரு.
கொண்டு போய் கிட்டீர்னு கிணத்துல தள்ளி விட்டு போலான்னு வந்துக்கிற சாமி நீ எல்லாம்.
நடக்காது.
நாளைக்கு காலையில் அவர் அப்பா
ஆமா.
நம்பியோருக்கு நடராஜன்,
ரிலீஸ் பண்ணி விட்றோம்.
ஆ, அப்படி சொன்னது யாரு?
நம்பாதவருக்கு எவனே ராஜன். நானே.
நான் எப்ப ஒளிவேன்?
வரிசையாக வருமா இல்லை விட்டு விட்டு வருமா?
இந்த வேலை ஊனி நிறுத்து சாமி, இல்லை நீ கீழே விழுந்துருவ.
பத்து ஒவ்வொரு சீன் சீனாக போட்டுறாங்க. இப்போ நீங்களும் இல்லை பாட்டுலாம் போட மாட்டேன். இப்போ
சாமி
காவலா,
நீங்களும் கனகராஜன் கனகவல்லி சந்திப்பு அப்படி
சாமி,
வீண் பேச்சியை கொட்டி அளக்காதே.
அப்படி அந்த மாதிரி. இப்போ நீங்கள்
கொள்ளக்கார பண்ற வேலை தான்.
என்னை பத்தி தெரியாது.
ஈஸ்வரனை சந்திச்சு வரவாங்கிறது ஒரு பத்து நிமிஷம்.
ஆ
சரி சரி.
கீழே வந்து வந்து
சரி
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு நல்லா கத்துக்கா,
சேகர் வாத்தியார் நாடக குழுன்னு போட்டு உங்கள் நம்பர்
சரி சாமி, நீங்களாம்
சரியா?
எப்படி?
வரக்குள்ள வெளி உள்ள வர வெளியே இருந்தீங்களா?
புதுக்கடை நாலு
உள்ள அதுல இருந்து வரக்குள்ள கத்திக்கிட்டே வந்துட்டீங்களா?
ம் புதுக்கடை நாலு கால் பள்ளம்,
இப்படி வரக்குள்ள கத்துக்கிட்டு தான் வந்தங்க.
எதுல உள்ள பாடிக்கிட்டேன்.
நாலு கால் பாலம்,
இப்படி. ஆமா.
இல்ல சாமி,
நாலு கால் பாலம்.
ஆ
நான் கேட்கறது உங்க அம்மா வளத்துல இருந்து
எதுங்க?
ஆ
ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா
ஐயோ அதெல்லாம்
ஆ
அப்படியே வர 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 கத்திக்கிட்டே வந்துட்டீங்க.
கலை கலை வளரணும், அவ்வளோதான். என்ன
அதாவது
ஆ
ஃப்ரீயாக இருக்கிறப்ப வந்து எடுத்து
ஆ, எங்க கருப்பு செடி தாத்தன் தான் சொல்லுவா. அப்படி ஈசானா கருப்பு செடி தாத்தனும்
என்னன்னு? ஆ
ஒவ்வொருத்தர் கொடு கொடுக்குறாங்க
ஐதீகமும் சொல்லுவாங்களாம் ஓமலூர் பக்கத்துல.
ஏய் ஈஸ்வர பத்தி நடிக்காத
கொடுக்குறாங்க, நான் வேணான்னு வாங்க
டேய், நான் சொல்றது
பணவரம்.
முடியாது, அது
கேளு.
ஆ
தப்பாக போயிடும்.
அவங்க மூணு பேர் மூணு பேர் தான் சொல்லுவாங்களாம்.
ஆ
இந்த நல்லூருக்கார பசங்கெல்லாம்
பாலாம் நிறைய பேர் படிக்காதவங்க, நம்ம
ஆ
உள்ளார வெளியே உள்ளார இருந்து வெளியே வரும்போது தரா நீ நாரா அப்படின்னு ராகம் போட்டுக்கிட்டே வந்தவங்க நாங்க தான்.
படிச்சிருந்த மக்களுக்கு உலகம் ஃபுல்லாக அமெரிக்கா லண்டன்லாம் ரசி நிறைய இருக்காங்க இதுக்கு. சிங்க சிங்கப்பூர்,
சரி,
சரியா
மலேசியா.
அப்படியே அப்படி குடும்பத்துல பிறந்துட்டு சாமி.
ஆ?
ஏன் சாமி விழு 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 விழுன்னு அப்படி எலும்பாடு துடுப்பாடு கிடக்குற?
நண்பா, கலிகு சிறிதென்று நினைக்காதே மகனே, அதில் கலிகு அதிகம்,
ஆ ஆ
ஆஹா, காரம் அதிகம்.
ஓ கடுகு அதிகம் அப்படி சொல்லு சாமி.
காரம் அதிகம்.
இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருந்தது.
வீட்டில் பூச்சி என்று பெட்டிக்குள் அடக்க செய்ய நினைக்காத.
அடடா,
பாரு, இந்த இதை வசந்த மட்டும் பாரு, மத்தவங்காரன் விடாத, நல்லா பிடிச்சிக்க.
எந்த ஊருங்க?
இது சடையம்பாளையம்.
சரி,
கருமாரிலையா?
காவலா,
ஆ
இல்லை, இது
அதெல்லாம் போனால் போகட்டும்.
போகட்டும்.
கம்மியாக இருக்கு.
இருக்கிற ஜனமும் போகட்டும்.
நான்
ம்
நான் வர்றேன்.
சோகமாக அனுபவம் அன்றைக்கி வச்சு சொல்லுங்க வரேன்.
ஓமாசி காவலா
ஓய் சரிங்க வாங்க.
ஆ
சொல்லு.
நல்லா இல்லை தாய் தாய் தந்தை வனவாசம்
அதாவது மனிதனாக பிறந்தா
ஆ
அந்த மாதிரி கொஞ்சம் சோகத்தான்
இரண்டு கண்ணு தான். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எப்படி வந்தது, எதனால காரணம், என்ன
சபாஸ்,
இவங்க தாங்க நிலத்தங்க
சமாச்சாரம், நல்லா பிடிக்கிறது எப்படி அமைச்சு பிடிச்சாமி?
நான் டைம் இருக்கான்னு பார்க்குறேன்.
மலார்னு வச்சிருவேன்.
ஏ
ரொம்ப லாங் இருக்குது.
சாமி கிட்ட என்ன பேசணும்னு நல்லா கரெக்டா புரிஞ்சுக்க.
நீங்கள் எனக்கு முக்கியமான பாட்டு எடுத்து என்னோடய
ஆஹா
இதை நீங்க போட்டிருக்கவும் தான் சாமி,
வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பு எனக்கு அனுப்புங்க, நான் போட்டுவிட்ருவேன்.
ம்,
இல்லைன்னா
நான் வர முடியலனா கூட
நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான்.
அப்புறமா என்ன சொல்ற?
என் நம்பர் யூடியூப்லேயே இருக்கும் பாருங்கள், Therukoothu:Mohan
காவலா
ஓய்
Mohan, நான் தரேன்.
ஐயா, ஒரு
ஆ
நான் வர முடியலனா கூட எடுத்து எனக்கு
மானிடனாக பிறந்தால்
ஆ
வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க.
இரண்டு நேத்திரம் தான் உண்டு.
ஆ
நம்ம தேவையான போட்டு போட்டு விட்றலாம்.
உமக்கு மட்டும் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம்னு சொல்றீங்களே, அந்த ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம்
ஆ
அண்ணனும் உயிர் எனக்கு.
எங்க இருக்குது,
எப்படி வந்தது?
எங்க இருக்குது,
பரவாயில்ல. என்ன அன்னைக்கு சமைச்சோம்
எப்படி வந்தது
எப்படி வந்தது?
கர்ணஞ்சந்தையில்.
உரைக்கணுமில்ல?
ஆ
என்னை ஒரு முறை நன்றாக சுத்தி பாரு மகனே.
அவர் என் மாமா இப்போ சொந்தக்காரர் உங்களுக்கு.
மகனே, நான் எனக்கு அப்ப
சுத்தி பாடுற சூத்து தெரியல.
மாதத்து மச்சான் தான்.
டேய் கோமாளி,
அவர் தங்கச்சி போட்டிருக்கீங்களா?
ஓய்
சாமி சுத்தி பாடுற சூத்து தெரியல.
ஆ, அவர் அவர் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி அவனுக்கு
ஏ சாமி,
என்ன
அவன் தங்கச்சி செத்து போச்சு.
ஆமாம்.
அடடடடா, இந்த பழைய பைசால பாரு பாம்பு நிறைய தெரியுமா, தூக்கி அள்ளி போட்டு வந்துட்டியா?
ஆ நான் மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணல, மணி கல்யாணம் பண்ணல அவர்.
ஆ சொல்லுங்க.
காவலா?
இது அந்த பறவைங்க. ஆ சரிங்க.
அந்த புறம் அங்கே உள்ளது. யாரால பிறந்தவன்
யாரால பிறந்த?
உரைக்கணுமில்ல?
வானத்துல இருந்து திமுக்குன்னு விழுந்தியா, இல்ல உங்க அம்மா வானத்துல இருந்து லபக்குன்னு வந்தியா? என்ன சமாச்சாரம்?
இதெல்லாம் கேக்குறேன் சாமி, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
அவங்களாம் கேட்க மாட்டாங்க. என் கதை வந்து அப்படித்தான் இருக்கும்.
காவலா, என் கையில் இருப்பது திரிசூலம்.
ஓய் அப்படியே எங்க கையில கூட என் குழந்தை,
திரிசூலம்.
நானும் கொஞ்சம் பேசுனீங்களா?
ஓய்
பேச
இது பேர் என்ன?
பண்ணி குத்துற வேலு.
தேவையில்லாம பேச ஒரு நாளைக்கு செட்டு கூப்பிடுவாங்களா ஆடுறது
இந்த பெரிய அடிச்சு கோயில்ல பாரு தவம் போட்டாங்கண்ணா, சட்டு புட்டி
ஆ
இல்லை, நான் வந்து தனியாக தனியாக
சட்டு புட்டி சட்டு புட்டி சட்டு புட்டி சட்டு புட்டி.
இல்லை? ஒரு நாளைக்கு ஏதோ ஆட்களாக இருக்குது, அவங்க தேவைப்பட்டா கூப்பிடுவாங்களா?
ஆ
உங்களை தேவைப்பட்டா கூப்பிடுவாங்களா?
எனக்கு தேவைப்பட்ட செல்வன் இந்த பக்கம் நிறையா.
அத இந்த பம்பை வாசி இது போடுவாங்களா?
ஏய், தீ தானே போடுறா.
நாளைக்கு நாளைக்கு இவர் கூப்பிட்டுக்கிறார், தா சூரவாசத்துக்கு கூப்பிட்டுக்கிறாரு.
நான் பட்டிட்டா.
காவலா, காவலா,
பூரா சொல்கிறீங்க
ஆ இருசாமி,
என்னை அடிக்கடி
எங்கே இருக்கு?
சூரவாசம் நான் போட்டேன்னா
அடிக்கடி நெருக்கடி செய்யாத மகனே.
நெருக்காடி செய்ய மாட்டேன்.
கையில குர்றா பறந்து போயிட போறா.
இப்போ உங்கள்கிட்ட இருக்கா?
அப்படி
என்னப்பா சாமிக்கு லவக்கு லவக்குன்னு கோவம் வருது.
எடுங்க, வாட்ஸ்அப் எடுத்தாங்க.
சூரவேஷம் மட்டும் போட்டோம்னா
ஊதி விடுவேன்.
ம்
ஆ
நான் எப்படி ஜனனமானேன்,
எப்படியாட்டாலும்
ஆஹா,
யாரால பிறந்தவன்
சினிமா எடுங்க,
சரி
உரைக்கிறேன்.
நைனாமலே தூக்கிடுவீங்க.
போடு.
பயங்கரமாக இருக்கும்ண்ணா.
ஆ
நயனாமலே என்கிட்ட ரெண்டாவது இடமா இருக்கும்.
ஆ
சூரவேஷம் போட்டோம்னா
அச்சரத்து, அச்சரத்து.
இல்லை டிஸ்டர்ப் இல்லாத சனங்களாக இருந்தால், சனங்க அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அந்த விளம்பரம் மட்டும் மேலே வராதுன்னா மேலே அப்படியே ஃபோன் நம்பர் மட்டும் அப்படியே நெஞ்சு.
எதுங்க? அதானேங்க, உங்களுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபோன் நம்பர் இதுலேயே வந்துடும்.
ஏண்டா உலகம் முதல் சொந்த உலகம் அப்பா.
நானும் கீழேயும் கொடுத்துட்றேன். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க,
போல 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 போல.
தெளிவாக தெளிவாக தெரியுது பாருங்க.
ஆ.
ஏண்டா அதில் ஆடலே பின்னலையோ கதனடா. கமலா
ஓய்.
உலகமோ பிறந்தனடா.